கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு கைத்தொழில் போற்று. நான்கு எழுத்து படித்து வந்தால் வாழ்வில் மேன்மை பெற்றிடலாம். நான்கு எழுத்து படித்து வந்தால் வாழ்வில் மேன்மை பெற்றிடலாம் என்று ஆட்டை விற்று, மாட்டை விற்று, கடைசி குண்டுமணி தங்கம் வரை விற்று பட்டம் பெற்று வந்தேன். பட்டம் பெற்று வந்தேன். என் அரைக்குறை ஏட்டறிவு என் வீட்டுக்கறிக்கு உதவவில்லை. பட்டறிவை என் கல்வி தரவும் இல்லை. பட்டறிவை என் கல்வி தரவும் இல்லை. என்னை போல் லட்சம் பேர் எங்கள் வாழ்விற்கு என்ன பதில்? கேட்டு நின்றான் ஒரு இளைஞன். கேட்டு நின்றான் ஒரு இளைஞன். இரண்டு குழந்தைகள் உண்டு, மனைவியுடன் பெற்றோரும் உண்டு. வாழ்வின் தேவைகள் பல உண்டு. நிறைவாய் செய்திட மனமும் உண்டு. நிறைவாய் செய்திட மனமும் உண்டு. படித்த படிப்புக்கு வேலை இல்லை. கிடைத்த வேலை வாழ்வை நிறைக்கவில்லை. கிடைத்த வேலை வாழ்வை நிறைக்கவில்லை. போட்டி பொறாமைகள் நிறைய உண்டு. மேன்மையடைய என்ன வழி? மேன்மையடைய என்ன வழி? கேட்டு நின்றான் ஒரு தலைமகன். கேட்டு நின்றான் ஒரு தலைமகன். ஆணுக்கு நிகராய் படித்து வந்தேன். ஆயிரம் கனவுகள் கண்டு வந்தேன். தன் மானத்துடன் தன்னிறைவாய் நான் வாழ, தன் மானத்துடன் தன்னிறைவாய் நான் வாழ பல சக்கர வியூக தடைகள் இங்கு உண்டு. எனக்கான ஆயுதம் ஒன்று வேண்டும். எனக்கான ஆயுதம் ஒன்று வேண்டும். அது என்ன? கேட்டு நின்றால் தையல் இவள். கேட்டு நின்றால் தையல் இவள். இவர்கள் கேள்விக்கு பதில் உண்டா? இவர்கள் கேள்விக்கு பதில் உண்டா? உண்டு என்றான் நம் மகாகவி. உண்டு என்றான் நம் மகாகவி. கைத்தொழில் போற்று என்று புதிய ஆத்திச்சுவடியில் சொல்லி வைத்தான் அன்று. புதிய ஆத்திச்சுவடியில் சொல்லி வைத்தான் அன்று. கைத்தொழில் போற்று, கைத்தொழில் போற்று, கைத்தொழில் ஒன்றை கற்றிடு. கைத்தொழில் ஒன்றை கற்றிடு, தொழில் முனைவோர் ஆகிடு. கைத்தொழிலும் ஏட்டறிவும் இணைந்து இங்கு புதிய தொழில்கள் பிறந்து விட்டால், புதிய தொழில்கள் பிறந்து விட்டால் இவர்கள் வாழ்வு மலர்ந்து விடும். இவர்கள் வாழ்வு மலர்ந்து விடும். ஆதலால் கைத்தொழில் போற்றுவோம், கவலைகளை தள்ளி வைத்திடுவோம். கவலைகளை தள்ளி வைத்திடுவோம். மண்ணை குழைத்து புதுமை புகுத்தி புதிய பாண்டங்கள் செய்திடுவோம். புதுமையான பாண்டங்கள் செய்திடுவோம். கைத்தறி ஆடைகள் விரும்பிடுவோம். ஆலை அசுத்தங்கள் குறைத்திடுவோம். ஆலை அசுத்தங்கள் குறைத்திடுவோம். நெகிழி உபயோகம் மறுத்தளித்து ஓலை கூடைக்கு முதல் அளிப்போம். ஓலை கூடைக்கு முதல் அளிப்போம்.
கைத்தொழில் போற்றுவோம், பூமியை மலர செய்திடுவோம். கைத்தொழில் போற்றுவோம், பூமியை மலர செய்திடுவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. ராமசுப்ரமணியம் சார் அவர்களுக்கு.